நம்ம வந்து ஜிம்லலாம் ஒர்க் அவுட் பண்ணுறோன்னு உடற்பயிற்சி அடிக்கடி உடற்பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த உலகத்தில், ஏன்னா உடல் உழைப்புக்கு இங்கே வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம ஏதாவது இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், விவசாயம் பண்ணி வாழ்கிறோம், ஒரு கிராமத்தில் வாழ்கிறோம் அப்படின்னா அப்போ அங்கே நமக்கு உடல் உழைப்புக்கு வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சியில் யோகாசனம் மட்டுமே பண்ணால் போதும். மற்ற உடற்பயிற்சி எல்லாமே நம்ம வந்து ஒரு இயற்கையோடு இணைஞ்சு ஒரு குடிசையில் வாழ்கிறோம், எளிமையாக வாழ்கிறோம் அப்படின்னா தோட்டத்துக்கு நடந்து போவோம், ஓடி கூட போகலாம், அங்கே குனிஞ்சு நிமிர்ந்து கொஞ்சம் விவசாய வேலைகளை பார்ப்போம், திரும்ப வீட்டுக்கு வருவோம். இப்படி அப்புறம் ஆடுவோம், பாடுவோம், விளையாடுவோம். உடலுக்கு தேவையான உடற்பயிற்சி அந்த வாழ்க்கையிலேருந்தே கிடச்சிரும். அப்போ வெறும் உடற்பயிற்சி என்பது யோகாசனம் மட்டும் பண்ணால் போதும். ஆனால் இங்கே நம்ம தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் உடல் உழைப்பு என்பது வாய்ப்பே இல்லை. ஆனால் உடலுக்கு அந்த உழைப்பு என்பது தேவைப்படுகிறது. நடக்கிறது, ஓடுறது, உட்கார்றது, எழுந்திருக்கிறது, ஒரு வேலை செய்கிறது, குனிஞ்சு நிமிர்ந்து ஒரு வேலை செய்கிறது என்பது உடம்பு சுறுசுறுப்பாக இருப்பதற்கு தேவைப்படுகிறது. இந்த உலகத்தில் அதற்கான வாய்ப்பு பெரும்பாலானவர்கள் கிடையாது. போய் எல்லாரும் ஆஃபீஸில் உட்காந்துட்டே வேலை பார்க்குற மாதிரி பெரும்பாலானவங்க வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. உடம்புக்கு வேலை இல்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு வேலையை பார்க்கும்போது உடம்பு சோம்பேறித்தனத்தால் மாட்டிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, ஒரு ஜிம்மில் போய் உடற்பயிற்சி பண்ண வேண்டியிருக்கு. அல்ல வீட்டிலேயே நம்ம என்ன பண்ண வேண்டியதுக்கு, உடற்பயிற்சி கருவிகளை வச்சு உடற்பயிற்சி பண்ணும்போது, கடுமையாக உடற்பயிற்சி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உடம்பு சூடாயிரும், பயங்கரமாக சூடாயிரும். இந்த மாதிரி பொருட்களை ஜிம்மில் போயெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த உலகத்தில் நாம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்போம். ஏன்னா உடல் உழைப்புக்கான வாய்ப்பு இல்லாத இந்த உலகத்தில் நம்ம உடற்பயிற்சியை இந்த மாதிரி தான் பண்ண வேண்டியிருக்கு ஜிம்மில் போய். அப்போ உடம்பு சூடாகும். சூடாகும்போது என்ன ஆகும் அப்படின்னா செரிமான குறைபாடு ஏற்படும், தலைவலி வரும், தூக்கமின்மை வரும், மலச்சிக்கல் ஏற்படும். இப்படி ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால இப்படிப்பட்ட பலவித பிரச்சனைகள் ஏற்படும். அது மாதிரி சிலர் மூட்டை தூக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, கடினமான வேலைகளை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது மூட்டை தூக்குறது, முரட்டுத்தனமான வேலைகளை செய்கிறாங்க. அப்போ அவங்க உடம்பு சூடாகும். ஏன்னா அந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்கக்கூடாது, முரட்டுத்தனமான வேலைகள்லாம் பார்க்கக்கூடாது, மூட்டை தூக்குறது. ஆனால் இந்த உலகத்தில் பொழைக்கிறதுக்கு நம்ம அதெல்லாம் சிலருக்கு அதுவே வேலையாகும்போது அதை செஞ்சு தானே ஆகணும். அப்படி இருக்கும்போது அப்போ இந்த உடம்பு சூடாகும்போது என்ன பிரச்சனை, அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படிங்கும்போது அந்த நல்லெண்ணெய், ஆண்களுக்கு வந்து நல்லெண்ணெய் தடவணும். நல்லெண்ணெய் தடவி குளிக்கணும் அடிக்கடி. தலையில் எப்போவுமே வந்து வேறு எந்த எண்ணெயும் தடவாதீங்க. தலை முடி வளரும். தேங்காய் எண்ணெய்லாம் ஆண்கள் தடவக்கூடாது. தேங்காய் எண்ணெய் வந்து பெண்கள் தான் தடவணும், ஆண்கள் வந்து நல்லெண்ணெய் தடவணும். ஏன்னா ஆண்களுடைய உடல் வந்து ரொம்ப சூடான உடல், பெண்களுடைய உடம்பு வந்து குளிர்ச்சியான உடம்பு, குளிர்ச்சியான உடம்பு. அவங்க வந்து அவங்களுக்கு வெப்பம் தேவை, ஆண்களுக்கு குளிர்ச்சி தேவை, குளிர்ச்சி தேவை. அப்படி இருக்கும்போது ஆண்கள் வந்து இந்த மாதிரி உடற்பயிற்சி இதெல்லாம் செய்யும்போது, முரட்டுத்தனமான வேலைகளை செய்யும்போது, இப்போ மெட்ரோ ட்ரெயின்லலாம் வேலை பார்க்குறாங்க ஆம்பளைங்க, முரட்டுத்தனமாக பில்டிங்கில் வேலை பார்க்குறாங்க, கட்டடத்தை கட்டுறாங்க. அப்போ அவங்க உடம்பு இன்னும் சூடாயிரும். ஏற்கனவே ஆண்களுடைய உடம்பு சூடானது. அப்போ இந்த மாதிரி முரட்டுத்தனமான வேலை பார்க்கும்போது இன்னும் சூடாயிடும். அப்போ அதுலேருந்து பாதுகாத்துக்கணுன்னா தலைக்கு வந்து நல்லெண்ணெய் தடவணும், நல்லெண்ணெய் தடவணும் உடம்புல. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆம்பளைங்களுக்கு நல்லெண்ணெய் தடவுற பழக்கம் ஆம்பளைங்களுக்கு உண்டு. கை கால்லெல்லாம் தடவுவாங்க.
வயலில் வேலை பார்ப்பாங்க. அப்போ ஒரே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். எவ்வளோ தான் குளித்தாலும் அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அப்போ வந்து எண்ணெய் தடவுற பழக்கம் அந்த காலத்தில் எல்லார்ட்டையுமே இருந்தது. உடம்பு முழுக்க தடவாங்க, தலையில் மட்டும் தடவ மாட்டாங்க, உடம்பு முழுக்க தடவுவாங்க. காரணம், எல்லோரும் விவசாய வேலை பார்த்தாங்க. விவசாய வேலை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சகதியிலெல்லாம் இறங்கி வேலை பார்க்கும்போது நீங்கள் நல்லா எண்ணெய் தான் குளித்தாலும் சரி உடம்புல அந்த வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரி எப்படி வந்து கட்டட வேலை பார்க்குறாங்க பாருங்கள், அவங்களுக்குலாம் உடம்பு இந்த சிமெண்ட்டு இதெல்லாம் இருக்கும்போது வெள்ளையாக இருக்கும் என்ன தான் குளித்தாலும். அப்போ அதுக்காக எண்ணெய் தடவுவாங்க. அது மாதிரி அந்த காலத்தில் எல்லா மக்களுமே உடம்பு கால் கை காலுக்கெல்லாம் எண்ணெய் தடவுற பழக்கம் உண்டு. அப்போ அதை நம்ம இன்றைக்கி செய்யணும். அவங்க வந்து அந்த மாதிரி விவசாய வேலை பார்க்குறாங்க, இல்லை வெள்ளையாக இருக்குது, அதனால அந்த மறைக்கிறக்காக எண்ணெய் தடவுனா கொஞ்சம் பளபளன்னு இருக்கும் உடம்பு, அதுக்காக எண்ணெய் தடவுனாங்க. ஆனால் இந்த காலத்தில் நாம் வந்து அதெல்லாம் விவசாய வேலை யாரும் பார்க்குறதில்ல. இன்றைக்கி எண்ணெய் தடவுற வழக்கமே போயிடுச்சு. அதனால் தூக்கம் இல்லாமல் போகுது. ஆண்கள் நல்லெண்ணெய் தடவணும், பெண்கள் வந்து தேங்காய் தடவணும். பெண்களும் ஏதாவது முரட்டுத்தனமாக அளவுக்கு அதிகமான உஷ்ணம் ஏற்படுற மாதிரியான வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்களுக்கும் பெண்களுடைய உடம்பு குளிர்ச்சியானது, அவங்களுக்கு உடம்புக்கு வெப்பம் தேவை. உழைச்சா வெப்பம் தேவைப்படும். அளவுக்கு அதிகமாக உழைக்கும் போது அவங்க உடம்பும் சூடாயிடும், அளவுக்கு அதிகமான வெப்பத்தை பெற்றுவிடும். அப்போ அவங்களுக்கும் இந்த மாதிரி நல்லெண்ணெய் தடவுறது நல்லது தான். நல்லெண்ணெய் தடவுறது, தலைக்கு நல்லெண்ணெய் தடவுறது, காலையில் போனால் வெளியில் போகிறோமா தலைக்கு நல்லெண்ணெய் தடவுறது, கைகால்களுக்கு மூட்டுகளுக்கு இந்த மூட்டு எலும்பு அந்த மாதிரி இருக்கிற பகுதிகளுக்கு நல்லெண்ணெய் தடவுறது, கை கால் கரண்டைகளுக்கு கரண்டை பகுதி அந்த கரண்டை காலுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு மென்மையாக அந்த நல்லெண்ணெயை தடவுற வழக்கம் தினமும் இருந்தால் நைட்டு நல்லா தூக்கம் வரும். இந்த கண்கள் இமை பகுதியிலெல்லாம் நல்லெண்ணெய் தடவணும். தடவினா கண்களுக்குள்ள அந்த சூடு தணிஞ்சிரும். அதாவது ரொம்ப எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி சொலு சொலுன்னு தேய்க்கக்கூடாது. அது என்றைக்கா ஒரு நாள் தேய்ச்சிக்கோங்க. ஆனால் மற்ற நாள் வந்து சும்மா ஒரு மேற்பூச்சி மாதிரி ஒரு எண்ணெய் தடவுற பழக்கம். தலைக்குன்னா அது நல்லெண்ணெயாக இருக்கட்டும். அப்போ நல்லா தூக்கம் வரும். இப்போல்லாம் எண்ணெய் தடவுற பழக்கமே பல பேருக்கு இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த சூடு தணிய முடியாமல் நைட்டு தூக்கம் வராது, நிம்மதியான தூக்கம் வராது. அப்போ பகலில் சோம்பேறித்தனமாக இருக்கும். நல்லா தூங்கினா தான் பகலில் நல்லா உழைக்க முடியும். உடம்புல உள்ள உழைச்சதுனால ஏற்பட்ட உடம்புல உள்ள வலியெல்லாம் போகும். நல்லா தூங்கணும். நல்லா தூக்கம் வரணும்னா உடம்புல உள்ள அளவுக்கு அதிகமான வெப்பத்தை நாம் கண்டிப்பாக தணிச்சாகணும். இப்போல்லாம் அளவுக்கு அதிகமான வெப்பம் ஏற்படுற மாதிரியான உணவுகளை சாப்பிட்றோம். உணவுகளே பார்த்திங்கன்னா சிக்கனு அப்படி இப்படின்னு மசாலா உணவு, பச்சை உணவுகளை சாப்பிட்றதே இல்லை, பழங்களை சாப்பிட்றதே இல்லை, சமைச்ச உணவுகளாக சாப்பிட்றோம். இது எல்லாமே பயங்கர சூடு. அப்புறம் தலைக்கும் எண்ணெய் தடவுறது கிடையாது, முரட்டு சில அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எண்ணெய் உடம்போட வெப்பநிலையை நம்ம சரியாக பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு முடி கொட்டி போகிறதுக்கு, ஆண்களுக்கு முடி கொட்டி போகிறதுக்கு காரணம் தான் நல்லெண்ணெய் தடவுற வழக்கம் கிடையாது. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இந்த ரெண்டு எண்ணெய் மட்டும்தான் வழக்கத்தில் இருந்தது. இன்றைக்கி பார்த்தா ஏகப்பட்ட எண்ணெய்கள், கூந்தல் தைலம் அது இதுன்னு சொல்லி 32 வகையான 100 வகையான மூலிகை போட்டு தயாரிச்சதுன்னு சொல்லி இன்றைக்கி நல்லெண்ணெய் இப்போ தடவுற வழக்கமே இல்லாமல் போச்சு. அன்றைக்கி சிம்பிளாக இருந்தது, தேங்காய் நல்லெண்ணெய். தேங்காய் பெண்களுக்கு, நல்லெண்ணெய் ஆண்களுக்கு.
ஏன்னா பெண்களுக்கு உடம்பு சூடாக ஆகணும். பெண்களுடைய உடம்பு குளிர்ச்சி, ஆண்களுடைய உடம்பு சூடானது. அவன் வந்து குளிர்ச்சியை நோக்கி போகணும். அவன்லாம் வந்து கோவப்படக்கூடாது. ஆண்கள் வந்து கோவப்படக்கூடாது அதிகமாக. பெண்கள் கோவப்படணும். கோவப்பட்டால் உடம்பு சூடாகும், மண்டை சூடாகும். பெண்களுக்கு மண்டெல்லாம் கொஞ்சம் இப்போ உடம்பே குளிர்ச்சியாக இருக்கும், மண்டை முதற்கொண்டு குளிர்ச்சியாக தான் இருக்கும். பெண்கள் நிறைய கோவப்படும் போது தான் அவங்களுக்கு உடம்பே சூடாகும், உடம்பு சூடாகும், மூளை சூடாகும். ஆண்கள் ஏற்கனவே மண்டை சூடு உள்ளவன், அவன் கோவப்பட்டான்னு வச்சுக்கிங்க, இன்னும் அளவுக்கு அதிகமாக அவனுக்கு சூடாயிடும். அவன் வந்து பணிவாக நடந்துக்கணும். அவனோட கேரக்டரே பாருங்கள், பெண்கள்கிட்ட ஏன் பணிவாக போகிறான்? அவன் வந்து கோவப்படக்கூடாது, அவன் உடம்புக்கு நல்லது கிடையாது. பெண்கள் கோவப்படணும், அவன் உடம்புக்கு நல்லது. பெண்கள் கோவப்பட்டால் அது உடம்புக்கு நல்லது. ஆண்கள் வந்து பயப்படணும், பணிவாக இருக்கணும், டென்ஷன் ஆகாமல் இருக்கணும், ஒரு அமைதியாக இருக்கணும். இதுதான் வந்து பெண்களுடைய இயல்பே உழைப்பு. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, யோசிச்சுட்டே இருப்பாங்க, கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் டென்ஷன் ஆகும். பெண்களுக்கு வந்து கூலாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு குளிர்ச்சியானது, அவங்களுக்கு வந்து சூடு தேவை. ஆண்களுடைய உடம்பு சூடானது, அவனுக்கு குளிர்ச்சி தேவை. அதனால் அவன் அமைதியாக இருக்கான். இந்த சண்டை சச்சரவுலாம் ஆண்களுக்கு வராது, அதாவது தேவையில்லாதது, உடம்புக்கு கேடு இருக்குது. ஆனால் பெண்கள் சண்டை போடணும். அவங்களுக்கு பிடிச்சவங்களோட ஆண்களோட சண்டை போடணும். ஆண்களோட சண்டை போடக்கூடாது. ஆண்களை கோவப்பட்டு திட்டணும். ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போடுவாங்க. பெண்கள் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போடுவாங்க, அடிப்பாங்க, திட்டுவாங்க. அது உரிமையில், அன்போட பாசத்தோட உரிமையோட போடுற சண்டை. ஆனால் அதில் வந்து வன்முறை இருக்கக்கூடாது.